siragadikka aasai serial நெக்கான எபிசோடில் முத்து வந்து பார்ல வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இவளை நம்ம மாட்டி விட்டோன்னா இவ ஏதாவது பொய் சொல்லி நம்மளை திருப்பி விட்டுருவா, அதனால் ஏதாவது ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிட்டுட்டு இவ பேர் வந்து கல்யாணி அப்படின்னு சொல்கிற மாதிரி, ரோஹிணி கிடையாது கிறிஷ் தான் இவளோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக்காகி கேட்பாங்க. விஜயா, மனோஜ் எல்லாருமே, இது என் பையனை நீ ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரோஹிணி வந்து இல்லை ட்விங்ஸு, நானும் எங்கள் அக்காலும் எங்கள் அக்காவோட பையன் தான் அந்த கிறிஷ் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. இவ எதுவும் அப்படி சொல்லி ஏமாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாக்கு கால் பண்ணி சீக்கிரம் வீட்டுக்கு வா, உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். ட்ரிங்க்ஸ் பண்ண தெரிஞ்சோன்னா மீனாக்கு வந்து கோவம் வந்துடும். வீட்டுக்கு வா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்ருதி, ரவி எல்லாத்துக்குமே கால் பண்ணியும் கூப்பிடுவார். வீட்டுக்கு வாங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வீட்டுக்கும் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட வந்து கேட்பாங்க. எனக்கும் தெரியாது, எனக்கும் ஃபோன் பண்ணி வர சொன்னார், வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கரெக்டாக வந்துடுவார். வந்ததுக்கப்புறமா கதவை வந்து லாக் பண்ணிடுவார், யாரும் வெளியே போயிடக்கூடாதுல அப்படின்னு சொல்லிட்டு. 2 வருஷமாக ஒருத்தவங்க பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதோட நெக்கான எபிசோட் முடியுது.